ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எங்களுக்காக இரங்கும்படி காத்திருந்து எங்களுக்காக மனதுருகும்படி எழுந்தருளி இருக்கிற அன்பு தெய்வமாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சத்தியத்தின் தொனி நிகழ்ச்சி வாயிலாக தேவனுடைய வார்த்தைகளை, தேவனுடைய ஆலோசனைகளை கேட்கும்படியாக உட்கார்ந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் நான் அன்போடு வாழ்த்தி வரவேற்றுக் கொள்ளுகிறேன். அன்புக்குரியவர்களே, இந்த சத்தியத்தின் தொனி நிகழ்ச்சி வாயிலாக நீங்கள் அநேகர் தெய்வத்தினுடைய இந்த ஆலோசனைகளை கேட்டு கர்த்தருக்குள்ளாக பலனடைகிறீர்கள். கர்த்தருக்குள்ளாக உற்சாகப்பட்டு தேவனுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று உங்களை விட்டுக் கொடுக்கிறீர்கள், ஒப்புக் கொடுக்கிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கைகள் கர்த்தருடைய வார்த்தைகளின்படி அது மாறத்தக்கதாக நீங்கள் நடக்கிறீர்கள் என்று பல செய்திகளை, பல உங்கள் நீங்கள் பெற்றுக்கொள்கிற அந்த ஆசீர்வாதங்களை குறித்து எங்களோடு பகிர்ந்து கொள்கிறீர்கள். கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். அன்பானவர்களே, உங்களுக்கு எப்படி ஆசீர்வாதமா இருக்கிறதோ எங்களுக்கும் கூட விசேஷித்த விதமா இந்த அடிமைக்கும் கூட இன்னும் அந்த வார்த்தைகளின்படி நானும் நடக்கவும், நானும் கூட இன்னும் என்னுடைய வழிகளை சீர்படுத்தவும் சரிப்படுத்தவும் அந்த வார்த்தைகளினுடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளவும் அன்பானவர்களே ஏதுவாக இருந்திருக்கிறது. ஆகவே எல்லா துதி கன மகிமையும் தேவன் ஒருவருக்கே நாங்கள் செலுத்துவோம். இன்றும் கூட அன்பானவர்களே, உங்களோடு ஒரு தேவ செய்தியை நான் பகிர்ந்து கொள்ளும்படியாக கடந்து வந்திருக்கிறேன். ஆகவே முதலாவது ஒரு ஜெபத்தோடு நாங்கள் கடந்து செல்லலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, மகிமையுள்ள தேவனே, மங்காத பிரகாசமே, நறுமையான இந்த நல்ல நாளிலும் ஆண்டவரே அப்பா, இந்த எடுத்து வந்திருக்கிற இந்த தேவ செய்தியை உங்களுடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா. இந்த தேவ செய்தியை அப்பா ஆண்டவரே நீங்கள் ஆசீர்வதித்தப்பா கேட்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அது முப்பதும் அறுபது நூறுமாக பலன் கொடுக்கத்தக்கதாய் கர்த்தர் நீங்க கிருபை செய்யும்படியா நான் ஜெபிக்கிறேன் அப்பா. தெய்வமே ஐயா, இந்த அடிமையை உங்களுடைய சிலுவையின் நிழலிலே மறைத்துக் கொள்ளும்படியா நான் ஜெபிக்கிறேன் அப்பா. தேவனே, இந்த வார்த்தைகள் அது வல்லமையோடும் அபிஷேகத்தோடும் அதிகாரத்தோடும் கடந்து சென்று ஐயா நீங்க செய்ய வேண்டிய காரியங்களை அப்பா உடைய பிள்ளைகளுக்குள்ளும் அடிமைக்குள்ளும் செய்யத்தக்கதாய் கர்த்தர் நீங்க கிரியை செய்யும்படியா ஜெபிக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்க விடாதபடி தடை பண்ணுகிற எல்லா சத்துருடைய வல்லமைகளும் இயேசுவின் நாமத்தினால் நிர்மூலமாக்கப்படும்படியா ஜெபிக்கிறேன். எல்லாவற்றையும் உங்களுடைய கரத்தில் ஒப்புக் கொடுத்து இயேசுவின் நாமத்தில் ஜெபித்திருக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆம், அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றும் கூட உங்களோடு நான் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொண்ட அந்த தேவ செய்தியினுடைய தலைப்பு என்னவென்று சொன்னால், தேவன் சொன்னபடி செய்யுங்கள் என்ற ஒரு தேவ செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அன்புக்குரியவர்களே, தேவன் சொன்னபடி நாங்கள் செய்யும் பொழுது தேவனுக்கு மகிமை உண்டாகத்தக்கதாக எங்களுக்குள்ளே தெய்வம் ஆசீர்வாதங்களையும் எங்களுக்கு கட்டளையிடுவார். அதே போல அன்பானவர்களே, இந்த பூமியிலும் கூட மற்றவர்களுக்கு ஒரு சாட்சி உள்ளவர்களாக, தெய்வத்தை பிரதிபலிக்கத்தக்கதாக, பிரஸ்தாபப்படுத்தத்தக்கதாக ஏதுவாக நாங்கள் மாறலாம். ஆமென். ஆகவே இந்த தேவன் சொன்னபடி செய்யுங்கள் என்று அந்த தேவ செய்திக்குள்ளாக நான் போவதற்கு முன்பு, இந்த உலகத்தில கூட எங்களுடைய பெற்றோர்களோ அல்லது அன்பானவர்களே, நாங்கள் வேலை செய்கிற வேலை ஸ்தலங்களிலோ கூட அங்கே சில கட்டளைகள் ஒழுங்குகள் அங்கே வைக்கப்பட்டிருக்கும். அதன் நிமித்தம் அவர்கள் சொல்லுவார்கள், இப்படியாக நாங்கள் சொல்றதுபடி நீங்கள் செய்ய வேண்டும் என்று வேலை ஸ்தலத்திலே சொல்லும் பொழுது, அப்படியாக நாங்கள் செய்தால்தான் அங்க அந்த வேலை ஸ்தலத்திலே கூட நாங்கள் நிலை நிற்க முடியும். நாங்கள் எங்களுடைய இஷ்டங்களுக்கு, எங்களுடைய விருப்பங்களுக்கு, எங்களுடைய சுய விருப்பங்களுக்கு நாங்கள் செயற்படுவோம் என்று சொன்னால் நாங்கள் அந்த வேலை ஸ்தலங்களில் நிற்க முடியாது. அதே போல எங்களுடைய பெற்றோர்களோ, எங்களுடைய பெரியவர்கள், முன்னோர்கள், எங்களுடைய சகோதரங்கள் கூட சில விடயங்களை சொல்லுவார்கள். இப்படியாக நாங்கள் சொல்லுகிறபடி செய்யுங்கள் என்று எங்களுடைய பெற்றோர்கள் சொல்லும் பொழுது, அல்லது அங்கே ஒரு வீட்டு தலைவன் அங்கே குடும்பத்துக்கு கட்டளைகளை கொடுக்கும் பொழுது, அன்புக்குரியவர்களே, அதன்படி அங்கே பிள்ளைகளும் அங்கே அங்கே இருக்கிற ஒவ்வொருவரும் அங்கே செயற்பட்டு எப்படியாக அங்கே ஒரு மனமகிழ்ச்சியை, ஒரு சமாதானத்தை ஏற்படுத்தப்படும் என்பதும் கூட நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆமென். இப்படியாக ஒரு பெற்றோர்கள் பிள்ளைகளுக்குரிய காரியங்கள் எடுத்து பார்ப்போம் என்று சொன்னால் அன்பானவர்களே, அங்கே பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் சொல்லும் பொழுது அந்த பிள்ளைகள் அதன்படி செய்யும் பொழுது பெற்றோர்களுக்கு சந்தோஷம் ஏற்படுவதோடு அங்கே பிள்ளைகளுக்கும் சில வேளைகளே, ஓ அப்பா இப்படி சொல்லுகிறார் அல்லது அம்மா இப்படி சொல்லுகிறார், அதன்படி செய்தால் எங்களையும் எங்களுக்கும் ஏதாவது அவர்கள் காரியங்களை செய்வார்கள் என்று கூட பிள்ளைகளுக்கும் கூட ஒரு சந்தோஷமாயிருக்கும். அப்படி செய்கிறார்கள், சொன்னபடி பெற்றோர்கள் சொல்றபடி செய்கிறார்கள். சிலர் செய்வதில்லை, வேலை ஸ்தலங்களிலோ அப்படியும் செய்வ செய்யப்படுவதில்லை. இப்படி பல காரியங்கள் உலக பிரகாரமாக நாங்கள் பார்க்க முடியும். இப்படியாக சொல்லுகிறபடி செய்யுங்கள் என்று சொல்லி பல எங்களுக்கு தெரியாத விடயங்களை கூட கற்றுத்தரும்படியாக மற்ற சகோதரர்கள் சொல்லுவார்கள். இப்படி இப்படி செய்யுங்கள், இதன்படி செய்தால் உங்களுடைய அந்த நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்களோ அல்லது உங்களுக்கு விளங்காமல் இருக்கிற காரியங்கள் அது விளங்கும் அல்லது சரியா வரும் என்று சொல்லுவார்கள். அன்பானவர்களே, இப்படி உலகத்திலே கூட தாங்கள் சொல்லுகிறபடி செய்ய வேண்டும் என்று அங்கே செயற்படுவார்கள் அல்லது எங்களுக்கு விளங்கப்படுத்துவார்கள். ஆனால் சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானராய் இருக்கிற, எங்களை படைத்த, எங்களை உருவாக்கின தெய்வம் சொல்லுகிறதை நாங்கள் செய்யும் பொழுது அன்பானவர்களே, அது எங்களுக்கு இந்த உலகத்தின் கொடுக்க முடியாத ஒரு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆசீர்வாதத்தையும் அது கொண்டு வரும் அன்புக்குரியவர்களே. அதே போல அப்படியாக அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, நாங்கள் மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதமாக மாற முடியும். ஆமென். ஆகவே தெய்வம் எங்களுக்கு எதை சொல்லுகிறாரோ அதன்படி நாங்கள் செய்ய வேண்டும். சூழ்நிலைகளை நாங்கள் பார்க்க கூடாது அன்புக்குரியவர்களே. சில வேளைகளிலே தேவன் ஒரு விடயத்தை சொல்லும் பொழுது எங்களுடைய சூழ்நிலைகள் அதற்கு விரோதமாக இருக்கும். தேவன் சொல்வதற்கும் எங்களுடைய சூழ்நிலைகளுக்கும் அதற்கு கீழ்ப்படிவதற்கோ அல்லது அதற்கு நாங்கள் செவி கொடுப்பதற்கு அன்புக்குரியவர்களே கஷ்டமாக இருக்கும். சில வேளைகள் அதற்கு விட்டு கொடுக்க முடியாத நிலைகள் எங்களுக்கு தோன்றலாம். எங்களுடைய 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 சுய நீதி அப்படி வெளிப்படுத்தலாம். ஆனால் அப்படி இல்லை அன்புக்குரிய தெய்வம் எதை சொல்லுகிறாரோ அதன்படி நாங்கள் நடக்க வேண்டும். ஒரு போராட்டமான சூழ்நிலை, நெருக்கமான ஒரு சூழ்நிலை, ஒரு பொறுமையா இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் அங்கே சொல்லப்படும் பொழுது, தேவன் சொல்லும் பொழுது அன்புக்குரியவர்கள் அந்த நெருக்கமான நேரங்களிலே அமைதியா இருக்க வேண்டும், கீழ்ப்படிந்து இருக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது சில வேளை அந்த நேரங்களிலே நாங்கள் ஏதாவது செய்ய வேண்டும் என்று எத்தனிப்போம். ஆனால் அப்படி நாங்கள் செய்யக்கூடாது. தேவன் எதை சொல்லுகிறாரோ அதன்படியே நாங்கள் செய்ய வேண்டும். ஆகவே இன்றைக்கு இந்த வார்த்தைக்கே ஆதாரமாக ஒரு உதாரணமாக கூட ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்கலாம். யோவான் புஸ்தகத்தில், அதாவது இயேசு கிறிஸ்து அந்த கானாவூர் கல்யாணத்திலே செய்த அந்த அற்புதத்தை குறித்து தான் நான் உங்களோடு இப்பொழுது முதலாவதாக நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். அதுல கூட அங்கே அங்கே அந்த கானாவூர் கல்யாணத்திலே ரசம், அந்த திராட்சை ரசம் குறைவுபட்ட பொழுது அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவினுடைய தாயாராகிய அங்கே மரியாள் அங்கே எப்படியாக அந்த தண்ணீர், அதாவது திராட்சை ரசம் குறைவுபட்டு போய்விட்டது என்று சொல்லி அங்கே வந்து சொன்ன பொழுது எப்படியாக அங்கே இயேசு கிறிஸ்து அந்த இடத்தில் ஒரு அற்புதத்தை செய்தார் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்கிறது. யோவான் புஸ்தகத்திலே அன்பானவர்களே நாங்கள் பார்ப்போம். யோவான் புஸ்தகம் இரண்டாவது முதலாவது அதிகாரத்திலே அங்கே பார்ப்போம். மன்னிக்கவும், ஆம், இரண்டாம் அதிகாரம் நாங்கள் முதலாவது வசனத்தில் இருந்து பத்தாவது வசனம் வரை நாங்கள் படிக்கும் பொழுது கூட அந்த சம்பவத்தை நாங்கள் அழகாக நாங்கள் பார்க்க முடியும். எப்படியான அங்கே ஒரு அற்புதம் நடந்தது என்பதை அருமையாக அதிலே விளக்கமாக சொல்லப்படுகிறது. நான் இந்த விடயத்துக்கு ஒத்ததாக சில வசனங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். எப்படி அங்கு தேவன் சொன்னபடி செய்ததினாலே அந்த அற்புதம் நடந்தது என்று நான் அதை அதை விளங்கப்படுத்த முடியாத சில வசனங்களை வாசிக்கிறேன். ரெண்டு யோவான் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரத்திலே இரண்டாவது வசனத்தை நாங்கள் இரண்டாவது வசனத்திலிருந்து படிப்போம். இயேசுவும் அவருடைய சீஷரும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். திராட்சரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றாள். அதற்கு இயேசு, ஸ்திரியே, எனக்கும் உனக்கும் என்ன, என் வேளை இன்னும் வரவில்லை என்றார். அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றார். அன்பானவர் என்றார். அன்பானவர்களை, இங்கே பாருங்கள், அங்கே திராட்சரசம் குறைபட்ட பொழுது அவருடைய தாய் அங்கே போய் சொல்லும் பொழுது இயேசு கிறிஸ்து அங்கே சொல்லுகிறார், எனக்கும் உனக்கும் என்ன, என் வேளை இன்னும் வரவில்லை என்றார். அப்பொழுது அங்கே வேலைக்காரருக்கு அவருடைய தாய், இயேசு கிறிஸ்துவுடைய தாய் சொல்லுகிற காரியம் என்று சொன்னால், அங்கே இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். ஆமென். இப்படியாகத்தான் இந்த வேலைக்காரர் அவங்க என்னத்தை இயேசு கிறிஸ்து சொன்னாரோ அங்கே அதன்படி அங்கே செய்த பொழுதுதான் அங்கே அற்புதம் நடந்தது. அன்பானவர்களே, அந்த கானாவூரிலே குறைபட்ட அந்த திராட்சை ரசத்தை அங்கே திருப்தியாக அந்த அந்த குறைவை நிறைவாக்கினார் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்கிறது. அங்கே அடுத்த வசனத்தை நீங்கள் பார்ப்பீர்களா இருந்தால், யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறைமையின்படியே ஒவ்வொன்று இரண்டு மூன்று குடம் தண்ணீர் கொள்ளத்தக்க ஆறு கற்சாடிகள் அங்கே வைத்திருந்தது. இயேசு வேலைக்காரரை நோக்கி, ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள். அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்பு காரத்தில் கொண்டு போங்கள் என்றார். அவர்கள் கொண்டு போனார்கள். அந்த திராட்சரசம் எங்கே இருந்து வந்ததென்று தண்ணீர் மொண்ட வேலைக்காரருக்கு தெரிந்ததே அன்றி பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாதனால் அவன் திராட்சரசமாய் மாறின தண்ணீரை ருசி பார்த்தபோது மணவாளனை அழைத்து, எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான், நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருக்கிறீரே என்றார். பாருங்கள் அன்பானவர்களே, இதனுடைய காரியம் என்னவென்று சொன்னால், அந்த வேலைக்காரர் எப்படியாக இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த ஆலோசனைக்கு சில வேளைகளிலே அவர்கள் நினைத்திருக்கலாம், இது அங்கே இந்த இந்த யாடிகள் எப்படியாக யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறைமையின்படியே அங்கே அந்த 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 ஜாடிகள் அதில் வைக்கப்பட்டிருக்கிறது, இந்த ஜாடிகளிலே தண்ணீரை நிரப்புங்கள், அதை கொண்டு போய் அங்கே மொண்டு கொள்ளத்தக்கதாய் கொடுங்கள் என்று சொல்லுகிறார் என்று ஒரு கேள்வி கூட கேட்க, இதிலே அவர்கள் இந்த குடத்திலே எப்படியாக இவர்கள் இந்த திராட்சரசத்தை குடிக்கலாம், அல்லது இந்த குடத்திலே இருந்து எப்படி அங்கே தண்ணீரை எடுத்து இதை திராட்சரசமாய் மாறும் என்று அந்த கேள்விகளையே கேட்கவில்லை. அன்பானவர்களே, அவர்கள் எப்படி அங்கே இயேசு சொன்னாரோ அதன்படி செய்தார்கள். ஆமென். அந்த அந்த ஜாடிகளிலே தண்ணீரை நிரப்பி அங்கே அவர் அதை கொண்டு போய் அங்கே கொடுக்கும்படியாய் கட்டளையிட்ட பொழுது அப்படியே செய்தார்கள். அங்கே அற்புதம் நடந்தது. ஆமென். இதில் என்னத்தை நான் மீண்டும் மீண்டும் சொல்ல வாரண்ட அன்பானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறபடி செய்யுங்கள். சில வேளை எங்களுக்கு அது ஒரு எதிர்மறையாக இருக்கலாம், இது எப்படி ஆகும் என்று கூட நாங்கள் சிந்திக்கலாம். ஆமென். இந்த நாங்கள் எங்களுடைய அந்த சூழ்நிலையிலே அதிலே ஒரு அற்புதம் நடக்க முடியாது என்று கூட நாங்கள் நினைக்கலாம். ஆனால் தெய்வம் சொல்லுகிறபடி அன்பானவர்களே நாங்கள் செய்யும் பொழுது, இந்த வேலைக்காரர்கள் அந்த யாடிகளிலே தண்ணீரை நிரப்ப சொன்னார், நிரப்பினார்கள். அதை கொண்டு போய் அங்கே பந்து விசாரிப்பு காட்டத்தை கொண்டு போய் அதை கொடுங்கள் என்று சொன்ன பொழுது அதை அங்கே பரிமாறின பொழுது அங்கே முந்தின இருந்த முந்தி இருந்த அதாவது முந்தி அதற்கு முன்பாக கொடுக்கப்பட்ட அந்த திராட்சரசத்தின் ருசியை பார்க்கிலும் அதிகமாக அங்கே அது ருசியாக இருந்தது என்று சொல்லப்படுகிறது. ஆமென். ஆகவே அன்பான சகோதரனே சகோதரியே, கர்த்தர் சொல்லுகிற அந்த வார்த்தைகளுக்கு அவர் சொல்லுகிறதன்படி கீழ்ப்படியுங்கள், அல்லது அதுக்கு செவி கொடுங்கள், உங்களை விட்டுக் கொடுங்கள். நிச்சயமாய் அற்புதத்தை காண முடியும். ஆமென், ஆமென். இப்படியாக பழைய ஏற்பாட்டில கூட நாங்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படியாக அங்கே கானானை நோக்கி அங்கே பயணித்த பொழுது எதிராக அங்கே எரிகோ பெரும் சுவர் கடந்து வந்தது என்று நாங்கள் பார்க்கிறோம். அந்த எரிகோ பெரும் சுவர் வந்த பொழுது அன்புக்குரியவர்களே, அங்கே யோசுவா, தேவனுடைய மனுஷனாகிய அந்த யோசுவா ஒரு ஆலோசனையை சொல்லுகிறார். எப்படியாக கர்த்தரிடத்தில் இருந்து அவன் அந்த ஆலோசனை பெற்று அங்கே சொல்லுகிறார், எப்படி எப்படியாக அந்த எரிகோ பெரும் சுவரை இடிந்து விழத்தக்கதாய் எப்படி அங்கே அந்த ஜனங்கள் செயற்பட வேண்டும், ஆசாரியர்கள் செயற்பட வேண்டும், யுத்த அந்த சன்னத்தார் செயற்பட வேண்டும் என்று, அந்த ஜனங்கள் எப்படி செயற்பட வேண்டும் என்று அங்கே காரியங்களை சொல்லுகிறார். அதாவது ஏழு நாள் அங்கே அந்த இடத்தை சுற்றி அங்கே வரும் பொழுது அந்த எரிகோ அந்த பெரும் சுவர் இடிந்து விழும் என்று சொல்லி அவர் ஒரு ஆலோசனையை சொன்னார். ஆசாரியர்கள் எப்படியாக முதல் நாள், இரண்டாம் நாள், மூன்றாம் நாள், நான்காம் நாள், ஐந்தாம் நாள், ஆறாம் நாள், ஏழாம் நாள் எப்படி செயற்பட வேண்டும் என்று அங்கே விடயங்களை சொல்லி அங்கே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்லுகிறார். அன்பானவர்களை, அதை நாங்கள் படிப்போம். யோவானின் மன்னிக்கவும் யோசுவாவின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம். யோசுவாவின் புஸ்தகம் அன்புக்குரியவர்களே ஆறாவது அதிகாரத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். ஆறாவது அதிகாரம் நீங்கள் பத்தாவது வசனத்தை படிக்கும் பொழுது அங்கே அதில் ஒரு விடயத்தை சொல்லுகிறார். அதாவது அன்பானவர்களே, அங்கே பத்தாவது வசனத்தை படி நான் படிக்கிறேன், கேளுங்கள். யோசுவா ஜனங்களை நோக்கி, நான் சொல்லும் நாள் மட்டும் நீங்கள் ஆர்ப்பரியாமல் உங்கள் வாயினால் சத்தம் காட்டாமலும் இருங்கள், உங்கள் வாயிலிருந்து ஒரு பேச்சும் புறப்பட வேண்டாம், ஆர்ப்பரியுங்கள் என்று உங்களை சொல்லும் நாளில் ஆர்ப்பரிப்பீர்களாக என்று கட்டளையிட்டிருந்தார். அப்படியே அந்த காரியங்களை அப்படியே அங்க அடுத்த வசனங்களை பார்க்கும் பொழுது அன்பானவர்கள், எப்படியாக அந்த ஆசாரியர்கள் முதல் நாளிலே எப்படி செயற்பட வேண்டும், இரண்டாம் நாள், மூன்றாம் நாள், நான்காம் நாள், ஐந்தாம் நாள், ஆறாம் நாட்கள் மட்டும் அங்கே இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படியாக அவர்கள் சத்தம் போடாமலும் அங்கே இதில் சொல்லப்பட்டது போல உங்கள் வாயிலிருந்து போய் பேச்சும் புறப்பட வேண்டாம், உங்கள் வாயினால் சத்தம் காட்டாமலும் இருங்கள் என்று சொல்லி நான் சொ அங்கே நீங்கள் ஆர்ப்பரியாமல் இருங்கள், நான் உங்களுக்கு சொல்லினாலே ஆர்ப்பரிப்பேன். அப்படியாக அவர்கள் அந்த யோசுவா தேவனுடைய மனுஷனாகிய யோசுவாவுடைய அந்த சத்தத்தின்படி அன்பானவர்களை கேட்டு செயற்பட்டார்கள். அங்கே பார்க்கும் பொழுது அன்புக்குரியவர்களே, எரிகோ பெரும் சுவர் அங்கே இடிந்து விழுந்தது. அதனாலே அங்கே அடுத்த கட்ட நிலைகளுக்குள்ளே அந்த ஜனங்கள் நடந்து சென்றார்கள் என்று பார்க்கிறோம். ஆமென். ஏன் நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், அங்கே தேவனுடைய மனுஷன் யோசுவா தேவனிடத்தில் இருந்து அந்த ஆலோசனையை பெற்று சொல்லும் பொழுது அதற்கு அந்த ஜனங்கள் கீழ்ப்படிந்தார்கள், அதன்படி செய்தார்கள் அன்புக்குரியவர்களே. ஆமென். அப்படியாக நாங்களும் இந்த நாட்களிலே எங்களுடைய எங்களுக்கு சொல்லப்படுகிற ஆலோசனைகளுக்கு, வேதத்தில் இருந்து எங்களுக்கு சொல்லப்படுகிற ஆலோசனைகளுக்கு பெரியவர்கள் ஊழியக்காரர்கள் சொல்லும் பொழுது அன்பானவர்களே, அதற்கு நாங்கள் எங்களை விட்டுக் கொடுக்கும் பொழுது நிச்சயமாக தெய்வத்தினுடைய அந்த ஆசீர்வாதங்களை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ளலாம். ஆமென், ஆமென். இன்னொரு காரியத்தை நான் சொல்லுகிறேன். இதிலே அதாவது அவன் அந்த ஒரு மனுஷன், ஒரு படைத்தலைவன், நாகமான் என்று சொல்லப்படுகிற அந்த படைத்தலைவன், ஒரு தேவனுடைய மனுஷன் சொன்ன அந்த ஆலோசனைக்கு அவன் கீழ்ப்படியாமல் இருந்த இருந்தான். ஆனா அதனாலே அவன் சுகம் பெற்றுக் கொள்ளவில்லை. மீண்டும் அவன் வந்து கீழ்ப்படிந்த பொழுது, அதன்படி செய்த பொழுது அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டான் என்ற விடயத்தை நாங்கள் அந்த நாகமான், சீரிய படைத்தலைவனாகிய அந்த நாகமான் என்று சொல்லுகிற அந்த மனிதனுக்கு ஏற்பட்ட அந்த குஷ்ட ரோகத்தை நீக்கும்படியாக அன்புக்குரியவர்களே, எலிசா தீர்க்கதரிசி இடத்திலே வந்த பொழுது இந்த எலிசா தீர்க்கதரிசி ஒரு ஆலோசனை சொல்லுகிறார். அங்கே சொன்ன பொழுது, இந்த நதியிலே நீ போய் மூழ்கு, ஏழு தரம் மூழ்கு, அப்பொழுது நீ சுகம் பெறுவாய் என்று சொன்ன பொழுது அவன் அவன் நினைத்தான், அவன் பெரிய ஒரு தளபதி, தான் பெரிய ஆள், இந்த எலிசா தீர்க்கதரிசி வந்து தன்னை தொட்டு சுகமாக்குவார் என்று நினைத்தான். அவன் இந்த இப்படியாக ஒரு ஆலோசனையை சொன்ன பொழுது அந்த வாசல்ல அங்கே சொல்லப்படுகிறது, அவன் வாசல்லே அங்கே வந்து நின்ற பொழுது எலிசா தீர்க்கதரிசி அவனுக்கு பார்க்கும்படியாகவே அங்கே வரவில்லை. இந்த ஆலோசனையை சொல்லுகிறார், நீ போய் மூழ்கு, அப்பொழுது சுகம் பெறுவாய் ஏழு தரம் என்று சொன்ன பொழுது அவன் அதுக்கு கீழ்ப்படியாமல் அந்த பெருமையிலே இவர் என்னத்தை சொல்லுகிறது, எங்களிடத்திலே நாங்கள் இருக்கிற இடத்திலே எத்தனை அங்கே காரியங்கள் அந்த ஆறுகள் இருக்கிறது, இவர் என்ன இதிலே போய் மூழ்கச் சொல்லுகிறார் என்று சொல்லி அங்கே பெருமையோடு அன்பானவர்களை அவன் மீண்டுமாக திரும்பி போனான். ஆனால் மீண்டுமாக அவன் திரும்பி வந்து எலிசாவினுடைய அந்த ஆலோசனையின்படி, எலிசா அந்த தீர்க்கதரிசி தேவனுடைய மனுஷனாக அந்த எலிசா தீர்க்கதரிசியினுடைய ஆலோசனையின்படி அங்கே மூழ்கினான், சுகம் பெற்றான் என்று அன்பானவர்களே நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்கு. நீங்கள் பார்க்கலாம், ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரத்திலே அன்பானவர்களே நாங்கள் பார்க்கும் பொழுது அதிலே நீங்கள் பதினான்காவது வசனத்தை நாங்கள் படிப்போம்.
ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் அங்கே சொல்லப்படும். அப்பொழுது அவன் இறங்கி தேவனுடைய மனுஷன் வார்த்தையின்படியே யோர்தானில் ஏழு தரம் முழுகின போது அவன் மாம்சம் ஒரு சிறு பிள்ளையின் மாம்சத்தை போல மாறி அவன் சுத்தமானான். ஆமென், ஹல்லேலூயா. அன்பானவர்களே, பாருங்கள், நாங்கள் தெய்வம் எங்களுக்கு தேவனுடைய ஒரு ஊழியக்காரர்கள் மூலமாய், தேவனுடைய மனுஷர்கள் மூலமாக ஒரு ஆலோசனைகளை சொல்லும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தைகளின்படி அந்த ஆலோசனைகள் எங்களுக்கு சொல்லப்படும் பொழுது, அன்பானவர்களே, நாங்கள் அதற்கு கீழ்ப்படியும் பொழுது, அதன்படி நாங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாய் தேவன் எங்களை ஆசீர்வதிப்பார். தேவன் எங்களுக்கு நல்ல சுகங்களையோ பலங்களையோ விடுதலைகளையோ சமாதானங்களையோ தருவார். ஆமென். சில வேளைகளே இவர் என்னத்தை சொல்லுகிறார் என்று சொல்லி நாங்கள் அசட்டை பண்ணிவிடக்கூடாது. இவர் யார் எனக்கு சொல்லுகிறதுக்கு என்று சொல்லி அன்பானவர்களே நாங்கள் எங்களுக்குள்ளே ஒரு அகங்காரம் கொண்டு விடக்கூடாது. இந்த நாகமானுக்கு அதுதான் நடந்தது. பாருங்கள், முதல் அவன் சொன்ன பொழுது அங்கே அவன் அவன் போய்விட்டான். அன்புக்குரியவர்களே, தங்களை தான் வாழ்கிற இடத்தில் எத்தனை அங்கே குளங்கள் இருக்கிறது என்று சொல்லி அன்பானவர்களே அவன் சென்று விட்டான். அதற்கு கீழ்ப்படியாமல் தான் பெரியவர், தனக்கு இப்படியெல்லாம் சொல்லுகிறான் என்று சொல்லி இப்படியாக அவன் கடந்து சென்று மீண்டும் அவன் திரும்பி வந்த பொழுதுதான் அந்த குஷ்டரோகத்திலிருந்து அவன் சுகம் பெற்றான் என்று வேதத்திலே பார்க்கிறோம். ஆமென். ஆகவே அன்பான சகோதரனே சகோதரியே, தெய்வம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எங்களுக்கு என்னத்தை சொல்லுகிறாரோ அதன்படி நாங்கள் செய்வோம். அன்புக்குரியவர்களை, நானும் தான் நீங்களும் தான். ஆகவே அப்படி செய்யும் பொழுதுதான் தெய்வத்தின் ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆமென், ஹல்லேலூயா. இன்னொரு காரியத்தை நான் சொல்லி நான் முடித்துக் கொள்ள விரும்புகிறேன். அங்கே பேதுருவை குறித்து வேதத்திலே நாங்கள் பார்க்கிறோம். அன்பானவர்களே, அங்கே லூக்காவின் புஸ்தகத்திலே நாங்கள் படிப்போம். லூக்காவின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் நான்காவது நான்காவது வசனத்தை நாங்கள் படிக்கும் பொழுது அன்புக்குரியவர்களே, அதிலே சொல்லப்படுகிறது, அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளிக்கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். அதற்கு சீமோன், ஐயரே, ராம் முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான். அந்தப்படியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். அல்லேலூயா. அன்பானவர்களே, பாருங்கள், ரா முழுவதும் அவர்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் பிடிக்கவில்லையாம். ஆனால் தேவன் சொன்னார், நீங்கள் தள்ளி கொண்டு போய், அதாவது அங்கே உம்முடைய அதாவது ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி வலைகளை போடுங்கள் என்று சொன்னார். அவங்க ரா முழுவதும் பிரயாசப்பட்ட ஒன்றும் அகப்பட, ஆனால் கர்த்தர் சொன்னதன்படி அவர்கள் செய்தார்கள். பாருங்கள், எப்படியாக அங்கே அநேக மீன்களை வலைகள் கிழிந்து போகத்தக்கதா மிகுதியான மீன்களை பிடித்தார்கள் என்று சொல்லப்படும். அல்லேலூயா. ஆகவே அன்பானவர்களே, அதனால் தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், எங்களுடைய சூழ்நிலைகளை நாங்கள் பார்க்க வேண்டாம். ஆமென். எப்படி இது நடக்கும், அல்லது மற்றவர்களுடைய மற்றவர்களுக்கு பயந்து, அல்லது மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ற ஒரு எங்களுக்குள்ளே ஒரு ஒரு நினைவுகளை நினைத்து விடாமல் கர்த்தர் என்னத்தை சொல்லுகிறாரோ அதற்கு நாங்கள் கீழ்ப்படிவோமா என்றால் அன்பானவர்களை, நிச்சயமாய் தேவன் அந்த வார்த்தைக்குரிய ஆசீர்வாதங்களை தருவார். நிச்சயமாய் தெய்வம் அதன் மூலமாய் அவரும் மகிமைப்படுவார், மற்றவர்களுக்கும் கூட நாங்கள் ஆசீர்வாதமாக மாற முடியும். அல்லேலூயா. இறுதியாக இன்னொரு விடயத்தை பார்த்து நாங்கள் முடித்துக் கொள்வோம். அங்கே சாலமோன் ஆலயத்தை கட்டி அன்பானவர்களே அவன் அனைத்து காரியங்களையும் முடித்த பின்பு அங்கே தேவன் சாலமோனுக்கு தரிசனமாகி ஒரு விடயத்தை சொல்லுகிறார். அதாவது அங்கே நீங்கள் ரெண்டு நாளாகம புஸ்தகம் ஏழாவது அதிகாரத்திலே அன்புக்குரியவர்களே, நீங்கள் பன்னிரெண்டாவதிலிருந்து நீங்கள் வேதத்தை படிக்கும் பொழுது அதிலே சொல்லப்படுகிற, கர்த்தர் இரவிலே சாலமோனுக்கு தரிசனமாகி, நான் உன் விண்ணப்பத்தை கேட்டு இந்த ஸ்தலத்தை எனக்கு பலியிடும் ஆலயமாக தெரிந்து கொண்டேன். அங்கே சொல்லப்படு, நான் மழை இல்லாதபடிக்கு வானத்தை அடைத்து அல்லது தேசத்தை அழிக்க வெட்டுக்கிளிகளை கட்டளையிட்டு அல்லது ஜனத்துக்குள் கொள்ளை நோயை அனுப்பும் பொழுது எப்படியாக அந்த காரியத்துக்கு அங்கே நாங்கள் சேமத்தை பெற்றுக்கொள்ளும்படியா என்ன செய்ய வேண்டும் என்று அதில் சொல்லப்படுகிறது. அங்கே அது சொல்லப்பட்ட பின்பு நீங்கள் பதினேழாவது அதிகாரத்தை பாருங்கள். உன் தகப்பனாகிய தாவீது நடந்தது போல நீ எனக்கு முன்பாக நடந்து நான் உனக்கு கற்பித்தபடியெல்லாம் செய்து என் கட்டளைகளையும் என் நியாயங்களையும் கைக்கொள்வாயானால் அப்பொழுது இஸ்ரவேலை அரசாளும் புருஷன் உனக்கு இல்லாமற் போவதில்லை என்று நான் உன் தகப்பன் தகப்பனாகிய தாவீதோட உடன்படிக்கை பண்ணினபடியே உன் ராஜ்யபாரத்தின் சிங்காசனத்தை நிலைக்க பண்ணுவேன். நீங்கள் வழி விலகி, இதைத்தான் பார்க்கும், நீங்கள் வழி விலகி நான் உங்களுக்கு முன்வைத்த என் கட்டளைகளையும் என் கற்பனைகளையும் விட்டு போய் வேறு தேவர்களை சேவித்து அவர்களை பணிந்து கொள்வீர்களாகில் கொள்வீர்களே ஆகில் நான் அவர்களுக்கு கொடுத்த என் தேசத்திலிருந்து அவர்களை புடுங்கி என் நாமத்திற்கென்று நான் பரிசுத்தப்படுத்தின இந்த ஆலயத்தை என் சமூகத்தினின்று தள்ளி அதை எல்லா ஜனசதலங்களுக்கும் பழமொழியாகவும் வகை சொல்லாகவும் வைப்பேன் என்று அங்கே சொல்லப்படும். பாருங்கள் அன்பானவர்கள், இதில் என்னத்தை சொல்லுறேன்றால், சாலமோன் அருமையான பெரிய ஆலயத்தை கட்டி எல்லாம் அங்கே பிரதிஷ்டை பண்ணி அங்கே முடித்த பின்பு தேவன் தரிசனமாகி சொன்ன விடயம் இந்த காரியம். அங்கே எப்படியாக தேவன் எல்லாவற்றையும் ஆசீர்வதித்த எல்லா காரியங்களும் அங்கே செயற்படுத்தினார். ஆனால் தொடர்ந்தும் தேவனுடைய அந்த ஆலோசனைகளின்படி தேவனுடைய அந்த வழிகளின்படி நடக்கவில்லை என்று சொன்னால் எப்படியாக தெய்வம் அதை அங்கே மற்றவர்களுக்கு ஒரு ஏளனமாக மற்றவர்கள் பார்த்து அங்கே சொல்லப்படுகிறது பாருங்கள், எல்லா ஜனசதங்களுக்கும் ஒரு பழமொழியாகவும் வகை சொல்லாகவும் வைப்பேன் என்று அங்கே சொல்லப்படுகிறது. ஆமென். ஆகவே அன்பானவர்கள், இன்றைய நாளிலும் கூட சபைகளுக்கு கூட சபைகளை வழிநடத்துகிற அன்பு ஊழியக்காரர்களும் கூட இந்த நாளிலும் சபைகளை கர்த்தருடைய வார்த்தைகளின்படி நடத்த வேண்டும். இதுவரைக்கும் நீங்கள் கர்த்தருடைய வார்த்தைகளின்படி அதை வழி நடத்தி கர்த்தருடைய ஆலோசனைகளின்படி செயற்படுத்தி நல்ல விசுவாசிகளுக்கு நல்ல ஆலோசனைகளை சொல்லிக் கொண்டு வந்திருப்பீர்கள். ஆனால் சில வேளைகளிலே இதற்கு பிற்பாடு நீங்கள் வழி தவறி போவீர்களா இருந்தால், அல்லது நீங்கள் வழி தவறி போயினவர்களாக காணப்படுவீர்களா இருந்தால் இன்றைக்கு மனம் திரும்ப வேண்டும் அன்புக்குரியவர்களே. என்றால் இங்கே சாலமோனுக்கு சொன்ன விடயத்தை பாருங்கள். எல்லாம் அங்கே பிரதிஷ்டை பண்ணி எல்லாம் தேவன் எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார். ஆனால் கடைசியாக அங்கே தரிசனமாகி சொன்ன விடயம், இதை வழி தப்பி நீங்கள் செயற்படுவீர்களா இருந்தால் அங்கே எப்படியாக அதை ஒரு வகை சொல்லாக ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போடத்தக்கதாக தான் செயற்படுவேன் என்பதையும் தேவன் சொல்லுகிறார். ஆகவே அன்பான ஊழியக்காரர்களே, சபையை நடத்துகிற என் அன்பான சகோதரர்களே, நிச்சயமாக இந்த வார்த்தைகளின்படி, தெய்வத்தினுடைய ஆலோசனைகளின்படி, தேவன் சொன்னபடி சபைகளை ஸ்தாபிக்க வேண்டும், சபைகளை நடத்த வேண்டும் அன்புக்குரியவர்களே. ஆமென். நீங்கள் யார் எங்களை சொல்லுகிறது என்று அன்புக்குரியவர்களை கேட்க வேண்டாம். நான் வேதத்தில் இருந்து நான் சொல்லுகிறேன். ஆமென். அவை கர்த்தருடைய வார்த்தைகளின்படி அன்புக்குரியவர்களே, சபைகளை அன்பான சபையை நடத்துகிற ஊழியக்காரர்களே, கர்த்தருடைய ஆலோசனைகளின்படி சபைகளை நடத்த வேண்டும், ஸ்தாபிக்க வேண்டும், ஊழியங்கள் செயற்படுத்தப்பட வேண்டும். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவே அங்கே வேதத்தில கூட நாங்கள் பார்க்கிறோம், தீமோத்தேயு புஸ்தகத்திலே சபை சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமாக இருக்கிறது. ஆமென். ஆகவே சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமாக சபைகள் அன்புக்குரியவர்களே நீங்கள் ஸ்தாபிக்கப்பட வேண்டும். சபைகள் எல்லா காரியங்களும் செயற்படுத்தப்பட வேண்டும். ஆமென். இந்த நாட்களிலே சில வேளைகளிலே கர்த்தருடைய வார்த்தைகளை விட்டு விலகி இந்த நாளிலும் உங்களுடைய செயற்பாடுகள் இருக்குமாயிருந்தால் மனம் திரும்பி தேவ வார்த்தைகளின்படி, தேவனுடைய சத்தியத்தின்படி சபைகளை நடத்துங்கள். சபைகளுக்குரிய காரியங்களை அங்கே செயற்படுத்துங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். ஆமென். ஆக ஒரு ஜெபத்தோடு நாங்கள் முடித்துக் கொள்ளலாம். நிச்சயமாக தேவன் சொன்னபடி நானும் நீங்களும் செய்வோம். கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வோம். ஆகவே ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வமே, அருமையான இந்த நல்ல நாளிலும் ஐயா நீர் சொன்னபடி நாங்கள் செய்ய வேண்டும் என்பதை குறித்து ஆண்டவரே இந்த நாளிலும் எங்களை கற்றுத்தந்த ஒவ்வொரு ஆலோசனைகளுக்காய் உங்களுடைய வழிகளுக்காய் ஸ்தோத்திரங்களப்பா. ஆண்டவரே, இந்த வார்த்தைகளின்படி நாங்கள் கீழ்ப்படிந்து தேவனே அப்பா உங்களுடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கிறது மாத்திரமல்லாமல் மற்றவர்களுக்கும் பிரயோஜனமாக ஆண்டவரே நாங்கள் மாறத்தக்கதா நீங்க கிருபை செய்யும்படியா நான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த வார்த்தைகள் ஒவ்வொருவருக்குள்ளும் முப்பது அறுபது நூறுமாய் கிரியை செய்ய நீங்க கிருபை செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நாளும் வியாதிகள், பலவீனங்கள், சோர்வுகளோடு இருக்கிற பிள்ளைகளை பலப்படுத்துங்க, சுகப்படுத்துங்க, விடுதலைகளை கொடுங்க, சந்தோஷ சமாதானத்தை கொடுங்க. தேவைகளுக்காய் காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஐயா அந்த தேவைகளை சந்திக்கும்படியா ஜெபிக்கிறேன். எல்லா காரியங்களையும் உங்களுடைய கரத்தில் ஒப்புக் கொடுத்து இயேசுவின் நாமத்தில் ஜெபித்திருக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆம், அன்பான சகோதரங்களே, நிச்சயமா இந்த தேவ செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்திருக்கும். நீங்கள் பெற்றுக்கொள்கிற இந்த ஆசீர்வாதங்களை குறித்து எங்களோடு பகிர்ந்து கொண்டு வருகிறீர்கள். தொடர்ந்தும் உங்களுடைய ஆசீர்வாதங்களை குறித்து சொல்லுங்கள். கர்த்தரை நாங்கள் சேர்ந்து மகிமைப்படுத்துவோம். உங்களுடைய கருத்துக்கள் ஆலோசனைகளையும் கூட எங்களுக்கு தெரிவிங்கள். நாங்களும் கூட இன்னும் என்னத்தை சரிப்படுத்த வேண்டும், சீர்படுத்த வேண்டும் என்பதை நாங்களும் அன்பானவர்களை நிதானித்து பார்த்து இந்த ஊழியங்களை செய்வதற்கும் ஏதுவாக இருக்கும். ஆகவே அன்பானவர்களே, மீண்டும் கர்த்தருடைய சித்தத்தின்படி இன்னொரு தேவ செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் தேவ பாதுகாப்பும் உங்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.